Welcome to Amsa 's kitchen.
அஸ்ஸலாமு அலைக்கும். அப்படித்தான் இருந்துச்சு. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளான ஈஸியான சிக்கன் ரைஸ் அதான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சிக்கனை நல்லா இங்கே கழுவிட்டேங்க. கழுவி நம்ம எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அழகாக எல்லாத்தையும் பரட்டி வச்சாச்சு. அதையும் அழகாக பொரிச்சாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சிக்கன் பொரிச்சிருந்தோம். ஸோ சிக்கன் வந்து மத்தியானம் மிஞ்சி போயிருக்கும். எப்படி உங்களுக்கு அந்த மிஞ்சி போன சிக்கனை நம்ம எப்படி வந்து ரைஸ் செய்கிறது அதை நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாலு முட்டையை பெப்பர் போட்டு இந்த மாதிரி கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக இந்த ரைஸ் வந்து நான் செய்யலை, என் பொண்ணுங்க தான் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சாங்க. அது உங்களுக்கு வீடியோ பார்க்கையிலே தெரியும். வீடியோ கொஞ்சம் ஷேக் ஆகும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு எக்கை வந்து நம்ம இந்த மாதிரி கிண்டி எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் பொரிச்ச அந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம ஊற்றி தான் இதை செய்ய போகிறோம். ஸோ அந்த எண்ணெயை ஊற்றிட்டு வெங்காயம் நல்லா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா குறுகலாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பட்டை ஏலக்காய் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு நம்ம கிண்டி வச்ச முட்டையை சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கன் அதையும் நம்ம பிச்சுட்டு இதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. உண்மையிலே இந்த ரைஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சமாக சோயா சாஸும் தக்காளி சாஸும் ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டிக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, ஈஸியாக சிம்பிளாக சீக்கிரமே பண்ணி முடிச்சாச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம மிஞ்சின அன்றைக்கி இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.